இது வரைக்கும் நான் எத்தனையோ அஜித் படங்களை பார்த்துருக்கேங்க வந்து. ஆனால் இப்படி ஒரு ஓப்பனிங்கை இந்த விடாமுயற்சிக்கு பார்த்ததே இல்லை வந்து. உண்மையாக வந்து இது ரசிகராக தாண்டி பத்திரிகையாளராக திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, விட்டுருங்க ரசிகர் விட்டுருங்க. ஏன்னா கிங் ஆஃப் ஓப்பனிங் அஜித் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரியல் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா நீங்கள் சமீபமாக அதிகப்படியான ஓப்பனிங் கிடைச்ச படங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டு, பீஸ்ட்டு, லியோ, பொன்னியின் செல்வன் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்தாச்சு. குறிப்பாக வெளியூர்களில் சோல்ட் அவுட் டிக்கெட்டு. தமிழ்நாட்டில் வரைக்கும் இன்னும் இப்போ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி காட்சி, அதான் சிறப்பு காட்சி, இன்னும் ஓப்பன் பண்ணல. கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. காரணம் ரெட் ஜெயண்ட் தான். ஓகே, அது வழக்கம் போல் இந்த ஒன்பது மணி காட்சி வந்து ஒரு பண்டிகை நாளில் வந்து சிறப்பு காட்சியாக கொடுத்துருப்பாங்க. இது கோட்டுக்கு அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அந்த ஒன்பது மணி காட்சி ஓப்பன் பண்ணாமலேயே நீங்கள் போய் அந்த புக் my ஷோலையும் டிக்கெட் நியூ டாட் காம்லையும் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் முழுக்க வந்து பிளாக்ல இருக்கு. ஒரே நாளில் தமிழ்நாட்டில் நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கேட்ட கேட்ட பொழுது ஒரே நாளில் கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் மட்டும். அப்புறம் ஓவர்சீஸ் இருக்குது. ஓவர்சீஸில் குறிப்பாக யூரோப்பில் ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் வந்து. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு லைக்கா வந்து ஒரு லிஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்காங்க. எப்பவுமே அமெரிக்காவில் வந்து அமெரிக்காவில் அதிகப்படியாக இருக்கக்கூடிய நம்ம சவுத் இந்தியன் மக்கள் வந்து தெலுங்கு பீப்புள் தான். ஒரு பாலகிருஷ்ணா படம், ஒரு ஜூனியர் என்டிஆர் படத்திற்கு, மகேஷ் பாபு படத்திற்கு எந்த மாதிரியான ஓப்பனிங் இருக்குமோ அதை விட பத்து மடங்கு அதிகம்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ தேட்டர்ஸ், அவ்வளோ தேட்டர்ஸ்லேயே வந்து வெயிட்டிங்ல இருக்காங்க, அவ்வளோ புக்கிங்ல போயிட்டே இருக்கு. இதெல்லாம் தாண்டி அஜித் ரசிகர்கள் அஜித் மாதிரியே ஒரு குணம் கொண்டவர்கள் அப்படின்றதுக்கு ஒரு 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 சோசியல் மீடியாவில் வந்த ஒரு செய்தி என்னை நெகிழ வச்சுச்சுங்க வந்து. அதுதான் அந்த மனசு தான் வந்து தலைவன் எவ்வழியோ அதே தான் தொண்டன்வாங்க, மன்னன் எவ்வழியோ அதே தான் மக்கள்வாங்க. அதே போல தான் திருவொற்றியூரில் இருக்க பத்மபூஷன் அஜித் ரசிகர் மன்றம், ரசிகர் மன்றம் இருக்கு இல்லையோ, நீங்க கலைச்சிட்டா கூட நாங்கள் வச்சுக்கிட்டு இருப்போம்னு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த எஸ்எம்சி அப்படின்னு ஒரு அரிய வகை நோயினால வந்து குழந்தைகள் பாதிக்கப்படுறாங்க. அது சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைகள் படத்தோடய போட்டிருக்காங்க. அந்த குழந்தைகளுக்கு நிதி திரட்டுவதற்கு ஒரு பதினாறு கோடி தேவைப்படுது. அதனால படம் பார்க்க வர, விடாமுயற்சி படம் பார்க்க வர நீங்க குறைந்தபட்சம் பத்து ரூபாய் மீதி உங்க மனசு எவ்வளவு தேவைப்படுதோ அதை கொடுக்கலாம் நீங்கன்னு சொல்லி அந்த டிக்கெட்டோடு சேர்த்து ஒரு பார் கோடு ஒன்று கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. இது மேபி அஜித்துடைய பார்வைக்கு இது போயிருக்கு. ஏன்னா அஜித் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க, பார்க்காமலாம் இல்லைன்னு சும்மாலாம் சொல்லலாம், அதெல்லாம் வந்து தப்பு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் மீறி சரி ஓகேங்க, இந்த பக்கத்து ஊர்களில் ஆறு மணி காட்சி, பக்கத்து மாநிலங்களில் அப்படின்னா என்றைக்கே படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாமளும் இன்றைக்கே கிளம்புறோம். ஒரு பக்கம் நகரி, புத்தூர், ஊத்துக்காடு, இன்னொரு பக்கம் பெங்களூருக்கு பெரிய கூட்டமே பறந்துட்டு இருக்கு. அந்த பக்கம் கேரளா, கோயம்புத்தூர் பக்கம் இருக்கிறவங்களாம் அப்படி கிளம்பிட்டாங்க வந்து பாலக்காடு, கொச்சி இப்படி. இங்கே நாகர்கோயில், திருநெல்வேலி, செங்கோட்டை வழியாக புனலூர் இந்த பக்கம் போகிறவங்க இருக்காங்க. அது இப்படி ஒரு மாசம் இப்போ தான் நான் பார்க்குறேன். நான் வந்து குறிப்பாக அப்போ தான் பார்க்குறேன். குறிப்பாக ரெண்டு வருஷம் இடைவேளை, அதுதான் அஜித்துக்கான ஒரு பெரிய ஆர்வத்திற்கு இன்னொரு காரணம். இன்னொன்று என்னென்னா, இந்த படம் ஆரம்பத்திலேருந்து ஒரு தடங்கள் ஏற்பட்டு அப்புறமா மறுபடியும் வந்து அப்புறமா வந்து கேமராமேன், அப்புறமா மணல் புயல், அது இது எல்லா பிரச்சனையும் கடந்து வந்திருக்குது இந்த படத்தில். எல்லா பெரு பெரும்பாலும் எந்த படமாக இருந்தாலும் அந்த படத்தோட டைரக்டர் என்ன சொல்லுவாருங்களா, ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக இது வரைக்கும் நேற்று கொடுத்த இன்டர்வியூ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மகிழ் திருமேனி என்ன சொல்றாரு, தயவு செய்து ரொம்ப எதிர்பார்த்து வந்துடாதீங்க அப்படின்னு. அதுதாங்க இந்த படத்துக்கு பெரிய வலிமை. எதிர்பார்த்து வந்துடாதீங்கன்னு சொல்லியிருக்காங்களே, நாங்கள் எதிர்பார்த்தாங்க வருவோம் அப்படின்னு. இப்போ வர வழியெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டே வந்தேன். காசி தேட்டரில் அப்படி கட் அவுட்லாம் தூக்கி நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. அது good bad ugly cut out வச்சுட்டு இருக்காங்க. இந்த நேரம் அதையும் சொல்லணும், அதையும் சேர்த்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரே வருடத்தில், ஏன்னா ரெண்டு வருஷமா படம் இல்லைன்னு ஒரே வருடத்தில் ரெண்டு படம் அஜித் படம், ஒன்று Vidaamuyarchi, இன்னொரு பக்கம் வந்து good bad ugly April பத்து ரைட் ஓகே, அதுக்கான போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம் நடந்து முடிஞ்சாச்சுன்னு சொல்லியாச்சு. குறிப்பாக என்னென்னா அந்த படத்தில் வந்து பத்தி குச்சி பத்திக்காதடா ரீமிக்ஸ் பாடலை ஜிவி பிரகாஷ் போட்டு முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆதிக் ரவிச்சந்திரன் இன்றைய டூ கே கிட்ஸோடைய அந்த பல்ஸை புரிஞ்ச ஒரு நபர் வந்து இந்த படம் Vidaamuyarchi அது வந்து ஒரு மாதிரி என்ன சொல்றது, அஜித்தே ஒரு ஒரு பயங்கர லுக்கில் இருக்காரு. இந்த டாட்டூலாம் போட்டுக்கின்னு காஸ்டியூம்லாம் வேற மாதிரி வந்து ஃபுல்லாக ஏர் டையே பார்த்தீங்கன்னா பிளாக்ல இருக்கிற மாதிரி இருக்கு. இந்த படம் Vidaamuyarchi ஒரு வலிமையான கதைக்களம் அப்படின்னு. ஏன்னா ஆரோ கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு வந்து, சார் பிரேக் டவுன் பிரேக் டவுன்றாங்க, பிரேக் டவுன் படத்தினுடைய ஒரு சாயலாக இருக்கும், பட் முழுக்க அது இருக்காது. நான் பிரேக் டவுன் படமாக பார்த்தாச்சு வந்து அந்த படத்தை முழுக்க எடுக்கவே முடியாது வந்து. அது இங்கிலீஷில் பார்க்கும்போதே அது கொஞ்சம் போர் அடிக்கும். ஆனால் அதை தாண்டி அது ஒரு ஒரு லைனாக இருக்கும். அதை தாண்டி ஒரு விஷயம் இதில் சொல்லியிருக்காரு, அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோ சொன்ன இன்டர்வியூவில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த லா லாங் ஏர் வச்சுக்கிட்டு ஒருத்தர் உட்காந்துட்டு இருக்காரு, அஜித் அண்ணா இல்லைங்க, அது அஜித் கிடையாது அப்படின்ட்டாப்புல. முக்கியமாக அது அஜித் கிடையாது. ஆனால் நான்கு விதமான அஜித் இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். நான்கு கெட்டப்பா, நான்கு கேரக்டர் அப்படின்னா அதை நீங்கள் பாருங்க, படம் பாருங்க தெரியும். நானும் ரொம்ப ஹைப் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. குறிப்பாக அந்த படத்துக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு மாதிரி லைக்கா லைக்காவுக்கு ரொம்ப முக்கியமான படங்க. நிஜ மறுபடியும் சொல்றதுக்கான காரணம்னா, லைக்கா மாதிரியான ஒரு ப்ரொடக்ஷன் நிறுவனம் தமிழில் மிக மிக அவசியமான ஒன்று. அந்த மாதிரி ப்ரொடக்ஷன் நிறுவனங்கள் இருந்தால் தான் தமிழில் படம் எடுக்க முடியும். அதை தாண்டி வந்து ஒரு ஆயிரம் தொழிலாளர்களுக்கு வேலை கொடுக்க முடியும், பல டெக்னீஷியன்ஸுகளை அறிமுகப்படுத்த முடியும். ஆனால் முந்த நாள்லேருந்து ஒரு சோஷியல் மீடியாவில் என்ன ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருந்தால், பிரேக் டவுன் படத்திற்காக ரைட்ஸ் வாங்குறதுக்கான காசு செட்டில் பண்ணல, அப்புறமா தான் அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கு வந்து சம்பளம் கொடுக்கல, அப்புறம் இந்த படத்துக்கு என்ஓசி வாங்க முடியாத அளவுக்கு அவங்க வந்து ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது தடையில்லா சான்றிதழ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் வாங்கியாச்சு. இந்த மாதிரியான வதந்திகள்லாம் வேணவே வேணாம். இந்த படம் லைக்காவுக்கு ரொம்ப முக்கியமான படம். அதை தாண்டி Tamil Cinema வில் அவங்க தொடர்ச்சியாக படம் எடுக்கணும்னா கண்டிப்பாக விடாமுயற்சி மாதிரியான படங்கள் ஓடியாகணும், விடாமுயற்சியே ஓடியாகணும். இதெல்லாம் மீறி மறுபடியும் சொல்கிறது தான், ஆரோ இன்டர்வியூவில் தான் சொல்லியிருக்காரு. நீங்கள் மங்காத்தா பார்த்தப்ப எப்படி ஒரு வைப் இருந்தது, அந்த மாதிரியான ஒரு, நான் முழுசாக சொல்லணும்னா அந்த மாதிரியான ஒரு விஷயம். அது ஒரு சின்னதாக ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லியிருக்காரு. எனக்கு அதை புரிஞ்சது என்னன்னா, மங்காத்தாவில் வந்து யாருமே எதிர்பார்க்காத நேரம் அஜித்தை வந்து வைபவ் வந்து ஒரு அற அரைஞ்சிடுவார். உண்மையில தேட்டரை கொந்தளிச்சு போச்சுங்க. வந்து அப்படியே காசி தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா எழுந்து ஸ்க்ரீனை அடிக்கலாம் போயிட்டாங்க. என்ன காரணம்னா அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகர்கள். ஏன்னா ரஜினிக்கே சொல்லுவாங்க, வந்து ரஜினியை திட்டி பேசுறதுக்கு வடிவுக்கரசி அம்மா வந்து மறுத்துட்டாங்க, இல்லைங்க வேணாம் அப்படின்னு. ஆனாலும் பேச வச்சாங்க. அதன் பிறகு என்ன எதிர்வினை ஏற்பட்டது, மனோரமா அவர்கள் திட்டி பேசுனது வந்து பொது மேடையில் அது என்ன மாதிரியான ப்ராப்ளம் தெரியுது. இதே தான் வந்து வைபவ் வந்து அடித்து ஒரு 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 அற அற அரையணும் அப்படின் பொழுது இது வெங்கட் பிரபு வச்ச சீன் இல்லையா, அஜித் சொன்னது தான், சார் வேணாம் வேணாம் சார் விட்டுருங்க அவனை அப்படின்னா அப்படியே வந்து, இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னு, இல்லை வேணாம் சார் விட்டுருங்கன்னு, நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அதெல்லாம் ஃபேன்ஸ் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு ஏதோ ஒரு ஊரில் போய் ஸ்க்ரீனே அடிக்க போய், அதான் வெங்க அதாவது வைபவம் அடிக்கிறதுக்கு பதில் ஸ்க்ரீனை அடிக்க போயிட்டு இருக்கிறாங்க வந்து. அப்படி ஒரு வெறித்தனம். இந்த படம் வந்து வைபவம் சிம்புவும் சேர்ந்து ஒன்றா பார்த்துட்டு இருக்கும்பொழுது சிம்புக்கும் வந்து டேய் என் தலையை அடிக்க ஆரம்பிச்சிட்டியா நீ அப்படின்ற அளவுக்கு ஒரு, ஏன்னா சிம்பு ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார் வந்து, இந்த படத்துக்கு சத்தியம் தேட்டரில் டிக்கெட் கிடைக்காமல், டிக்கெட் வாங்கின பிறகு இடம் கிடைக்காம நின்றுக்கிட்டு நானும் வைபவம் படம் பார்த்துருந்தோம், ஒரு ஓரமா ஃபுல்லாக ஆயிடுச்சு, எனக்கு டிக்கெட் கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு தலை வெறியராக இருந்தவர் வந்து சிம்பு. இதில் முக்கியமான ஒரு விஷயம், விஜய்க்கு அஜித் கால் பண்ணாரா அல்லது அஜித் விஜய் கால் பண்ணாரா, அந்த மாதிரியான உருட்டுகள்லாம் நிறைய ஓடிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் விடுங்க. ஆனால் இந்த மங்காத்தா வந்த டைமில் ஒரு ஒரு விஷயம் கூட அது எந்த அளவுக்கு உண்மைன்னு இது வரைக்கும் எனக்கு கூட தெரியல. அது இந்த மங்காத்தா டீமையே கூப்பிட்டு விஜய் ஒரு விருந்து வச்சதாக ஒரு தகவல் உண்டு. அது யாருமே எந்த சோஷியல் மீடியாவிலும் அந்த சமயத்தில் போஸ்ட் பண்ணல, எந்த இதுலேயும் மீடியாவிலையும் அதை சொல்லலை வந்து. ஏன்னா அஜித்தை தவிர மீதி எல்லாருக்கும் வந்து அவர் அவர் வீட்லேயே வந்து விருந்து வச்சப்போ அப்போ என்ன சொன்னாப்லையா வெங்கட் பிரபு கிட்ட, ஏங்க எனக்கு வந்து இந்த நடிச்சிருந்தார் அர்ஜுன் சார் கேரக்டர் அது எனக்கு கொடுத்துருக்கலாமே அப்படின்னு. அது நிச்சயமாக நடிச்சிருக்க மாட்டாப்புல, அந்த ஆர்வத்தில் கேட்குறது அந்த படம் ஏற்படுத்தின அந்த விஷயம்தான் சார் அப்படியா அப்படின்னார வந்து. அப்புறமா சும்மா கேட்கறது தான் வந்து அது அதனுடைய அந்த ஒரு நட்பு தான், அந்த ஒரு வைப்பு தான். அப்புறம் கோட் படம் வந்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் பண்ணார். இதெல்லாம் மீறி இந்த படம் செய்ய போகிற மேஜிக் என்னன்னா மிகப்பெரிய கலெக்ஷனை அடிக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லவே இல்லை. நாம் திரும்பவும் சொல்கிறது தான், ஒரு பொங்கலுக்கு பத்து நாள் லீவு இந்த படம் வந்திருந்ததுன்னா வசூலை கல்லா கல்லாவுக்கு மேலே கல்லா கட்டியிருக்குங்க வந்து. ஆனால் ஒரு வியாழக்கிழமை ஒரு வீக் டே எல்லாரும் பரபரப்பாக இயங்கிட்டு இருப்பாங்க. ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வந்து அலுவலக நாட்கள், சனி ஞாயிறு சொல்லவே தேவையில்ல. இப்படி இந்த நாலு நாளும் போட்டி போட்டுன்னு அடி அள்ளுறாங்க. ஒரு பக்கம் அமெரிக்காவில் ஒரு பெரிய லிஸ்ட்டு, இன்னொரு பக்கம் ஐரோப்பாவில் வந்து சோல்ட் அவுட்டு, புக்கிங் வந்து சோல்ட் அவுட்டு. இங்கே வந்து ஏங்க இப்போ இந்த வீடியோ பேசுகிற வரைக்கும் ஒன்பது மணி காட்சி இது வர்றதுக்குள்ள அநேகமாக ஓப்பன் பண்ணிடுவாங்க. பன்னெண்டு மணி, மூணு மணி, நாலு மணி, நைட்டு பதினோரு மணி காட்சி வரைக்கும் சோல்ட் அவுட். இதெல்லாம் மீறி நாளைக்கு இந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருக்கு இல்லைங்களா சென்னையில், அந்த முதல் காட்சி ரோகிணி தேட்டரில் அஜித்தோடைய ஃபேமிலி யார், ஷாலினி அவங்களுடைய குழந்தைகள் எல்லாம் பார்க்க வர போகிறாங்கன்றதுக்காக அங்கே ஒரு கும்பல் நாளைக்கு வெயிட் பண்ண போகிறாங்க பாருங்க. அங்கே திடீர்னு வந்து குரோம்பேட்டை வெற்றியில் பார்த்தாலும் பண்ணலாம், இல்லை காசு தேட்டரில் பார்த்துக்கிட்டு போய் அங்கேயும் இருப்பாங்க வந்து. ரெண்டுத்துக்கும் அவ்வளோ தூரம் இல்லை. இதெல்லாம் மீறி திரும்பவும் தான் விடாமுயற்சி எந்த அளவுக்கு இந்த கண்டென்ட் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ட்டு உங்களை மாதிரியே நானும் அந்த ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஆறு மணி காட்சிக்கு இந்த கிளம்ப போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவிலும் இதே விடாமுயற்சி அப்டேட்டோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.